குப்புற வந்துட்டு வண்டி போட்டு போவேன். பொச்சு வீங்கி போயிரு வச்சுக்கோ. பண்ணு நீ. அரே ஈன்னு தழுவா. ஏய் ஏய் இங்கே வா. அப்படி பண்ணினீன்னா அடி பட்டையை விழுந்துரு. பட்டி அப்படி விழுந்துரு பட்டையா. என்ன நினச்சிட்டு இருக்கிற? ஆ வண்டி அப்படி மூஞ்ச பாரு. உம்முன்னு வண்டி அப்படி கோவம் வந்து என்ன பண்ணுறது?
கோவம் வருது.
மூக்கு பிடிச்சிட்டு ஆற்றுக்கு போ. இந்த பொண்ணு மூக்கு பிடிச்சிட்டு ஆற்றுக்கு போ. போ போடி ஆற்றுக்கு. இப்படி பண்ணினீன்னா அடிச்சு போடுவேன். பொச்சு பொச்சு வீங்கி போயிடும், தெரிஞ்சுக்கோ. கண்ணை சும்மட்டா பார்க்குறா பாரு. குத்துன்னு வச்சுக்கோ. இதில் ஒரு குத்து, இதில் ஒரு குத்து. கூச்சமெல்லாம் இருக்குதாயோ. அட்டி வேணுமா? அட்டி எட்ட வளர்க்குற விளாட்டம் எடுத்துட்டு இருக்கிறா.
ஆ.
பாரு பாரு பாரு, இப்போ தானே அடித்தேன், இப்போ தானே அடித்தேன்.
ஏய், ஏய், அந்த மண்டை எதுக்காக?
இந்த மண்டை எதுக்காகு?
ஆ?
படு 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 கமன் வச்சானே அப்படியா? என்ன பழக்கம்? இன்னும் குத்தி போடுவேன். பழக்கம் கலக்கமல தவிர்த்து போ. மண்டி போட்டு எந்திரிச்சு நாடம் இல்லைண்ணா. குத்தி பட்டையும் விழுந்துடும், தெரிஞ்சுக்கோ. இங்கே பாட்டு பார்க்குறேன். வீடு உழுது பாரு, பொச்சு பொச்சா நாலு. கொஞ்சம் கூட பயமே இல்லை. கை ஊனுவியா? கை ஊனுவியா? என்ன சொல்கிறேன்? எப்படி பார்க்குறேன்? ஊனு பார்க்குறேன். அப்புறம் பாரு இப்படியா? ஆ வருவாய் மல்லுவியா? ம் அவ்வளோ ரோசமாக இருக்குது. கையை ஊனினே அட்டி பட்டையே விழுந்துரு, தெரிஞ்சுக்கோ. மண்டி போட்டு தான் போகணும்.
அடாடா அடாடாடா. ஆ, இந்த வித்தையெல்லாம் எனக்கும் தெரியும். என்ன சும்மா இந்த மேட்டுக்கெல்லாம் பயந்துக்கு வந்தாசியா? ஆ, அடி பட்டே விழுந்துரு. கையை ஊனி பாரு நிலத்துல, நீ பாரு ஈடுதுங்கிற பாரு.
ஐயோ,
வந்துருச்சு. அதுதான் அழுவாச்சி. ஈன்னு. இந்த அழுவாச்சி வந்து என்ன பண்ணுறது?
வண்டி போட்டு போவ.
ம், வண்டி போட்டு போ, யார் வேண்டாங்கிறவனைய. அதுதான் அழுவாச்ச ஈங்கிறதார சரி அழுவாச்சி.
ஆமாம்.
ஏய் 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 ஏ, தலை எங்கே எங்கே உந்திட்டு போகிற? எங்கே உந்திட்டு போகிற? இப்போ தானே மிரட்டிட்டு இருக்கிறேன் உன்னைய. ஆ, உந்துவியா தலை உந்துவியா? பொத்தி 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 வீங்கி போய் தெரிஞ்சுக்கோ, அடிச்சு போடுவேன்.
கஞ்சி இருந்ததா?
ம்.
இந்த மாதிரி
சோறு தான் இருக்குதுங்கிறியா? ஆ, சட்னியோட
ம்.
கேட்க வேண்டியதானே?